بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ ரபியா சொல்றாரு, ஃபரஐது ஷஅரம் மின் ஷஅரிஹி, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முடிகளில் ஒரு சில முடியை நான் பார்த்துருக்கிறேன். அப்போ ரபியா வந்து தாபி, அவர் வந்து சஹாபி இல்லை, முடிகளில் ஒரு சில முடியை நான் என்ன செய்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். ஃபஇதா ஹுவ அஹ்மர், அது சிவந்த நிறமாக என்ன செய்தது இருந்தது. ஃபஸஅல்து ஃபகைல இஹ்மர்ர மின் அத்தீப், அப்போ அதுக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னா இஹ்மர்ர மின் அத்தீப், அதாவது வாசத்தின் காரணம், வாசம் பூசுறதன் காரணமாக என்ன செய்தது, அது சிவந்திருக்கிறது அப்படின்ட்டு அப்படின்னு விளக்கம் என்ன செய்றாங்க சொல்றாங்க. இது என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல், உடல்ல இருக்க எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள், அவருடைய நடைமுறைகள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பண்புகள் இந்த சமுதாயத்துக்கு வழிகாட்டியாகவும் அது ஒரு பரக்கத்தாகவும் இந்த சமுதாயத்துக்கு அமைந்ததோ, அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலும் பரக்கத்தான உடல் தான். ரசூல் ஸல்லல்லாஹு உடலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை போன்ற ஒரு மனிதர் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பல சிறப்புகள் என்ன செய்தான், கொடுத்திருந்தான். இப்போ தொழுகையில ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க வந்து என்ன செய்யுங்க, எனக்கு பின்னால சஃப்புல ஒழுங்கா இருங்க, எனக்கு முன்னால் எழும்பவானா எல்லாம் சொல்லிட்டு இன்னி அராக்கும், அதாவது இந்த தொழுகையில நான் உங்களை நான் எனக்கு பின்னாலும் பார்க்கிறேன் ரசூலாங்க. ரசூலாங்க முன்னால் இருந்தாலும் தொழுகையில் அல்லாஹ் தஆலா அந்த பின்னால் என்ன நடக்குதுன்ற அவதானத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தார். தொழுகையில மட்டும்தான், தொழுகையில மட்டும். அப்ப இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சிறப்பு அம்சங்களை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கினாலும் அவருடைய கல்பு தூங்காத அமைப்பில் அல்லாஹ் தஆலா வைத்திருந்தான். அதனால தான் வுது எடுக்கிற ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூக்கத்தின் மூலம் என்ன செய்யாது, வுது முறியாதுன்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப ரசூல் எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு சுஜூதில் இருக்கின்ற பொழுது குரட்டை சில நேரத்தில் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போகும், ஆனால் தொழுகை என்ன செய்யாது, முறியாது. அதோட அர்த்தம் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நினைவு முழுமையாக போகிற நிலைமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கவில்லை. அதனால தான் தூங்குற நேரத்தில் நம்ம ரசூலாங்களை எழுப்ப மாட்டோம், காரணம் அந்த நேரத்தில் வகி இறங்குதோ தெரியாது நபித்தோழர்கள் அப்படி வைத்துக் கொண்டிருந்தார்கள். எனவே ரசூல்லாங்களுக்கு என்ன சில சிறப்பம்சங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் ஒன்று தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த உடல்களில் ஒரு பரக்கத்து இருந்தது. அதில் நம்ம மிதமிஞ்சியும் போகக்கூடாது. இட்டு கட்டப்பட்ட செய்திகள், மௌதுவான செய்திகள், பலகீனமான செய்திகள் அங்கேயும் போகக்கூடாது. அதற்காக வேண்டி சஹியான ஹதீஸை நம்ம நிராகரிக்கவும் கூடாது, சஹியான ஹதீஸ்களை நிராகரிக்கவும் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உதுவுடைய தண்ணீருக்காக நபித்தோழர்கள் போட்டி போட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் உது எடுத்துட்டு மிஞ்ச பின்னால் அந்த தண்ணீர் மியுமே, அதற்காக வேண்டி என்ன செய்தாங்க, போட்டி போட்டு அந்த தண்ணீரில் உது எடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொப்பளித்து துப்பு துப்பு துப்புவாங்களே, அந்த கொப்பளித்த பின்னால் உள்ள தண்ணீருக்காக என்ன செஞ்சாங்க, போட்டி போட்டார்கள்ன்றதை பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியை வலிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த முடியை என்ன தங்களுக்கு பாதுகாத்துக்க தங்களை எடுத்து தங்களை பாதுகாப்பாக என்ன செஞ்சு கொள்வாங்க, வைத்துக் கொள்வாங்கன்றதை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வியர்வை என்ன செய்தாங்க, சின்ன சின்ன பொட்டல்களில் போட்டு சேர்த்து வைத்தார்கள் செய்தி. இதெல்லாம் புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்திகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்ந்தால் அந்த உமிழ் நீரை எடுத்து ரசூலுல்லாஹோட உடம்புல தேய்த்து கொண்டார் என்ற செய்தியில் என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நடந்த ரசூலுல்லாஹ் கண்டிக்கல.
ரசூல் ஸல்லல்லாஹு கண்டிக்க மட்டுமில்லை, ரசூலாங்க முடியை எடுத்து முடி வெட்டின பின்னால சில தோழர்களுக்கு கையில கொடுத்தாங்கன்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் சஹீஹ் முஸ்லீம்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல எல்லாம் என்ன செய்யல, கண்டிக்கவில்லை. அதே நேரத்தில் பல இடத்துல அதை அங்கீகரிச்சு மிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ணீரை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப ரசூலாங்க அதுல தண்ணீரை தண்டை கையை போட்டு என்ன செய்வாங்க, அந்த தண்ணீரை கொடுப்பார்கள். அதுக்கு பின்னால கொண்டு போய் நோயாளிகளுக்கு அவர்கள் இவர்களுக்காக என்ன செஞ்சாங்க, வைத்து கொண்டிருந்தாருங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்போ ரசூலாங்களோட ட்ரெஸ்ஸை வைத்து கொண்டிருந்தவங்களை நம்ம பார்க்கிறோம். ரசூலாங்களுக்கு ஒரு முறை போட கொடுத்துட்டு அதை எடுத்து தனக்கு கஃனாக வைத்துக் கொண்டவர்களை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இப்போ இதெல்லாம் என்னத்தை காட்டுதுன்னா ரசூல்லாங்களுடைய உடல் ரீதியான பரக்கத்துண்டு இருந்தது. அதை நபித்தோழர்கள் அந்த மாதிரி என்ன செய்தாங்க, நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதுல இன்னொரு ரெண்டு மூணு செய்தி மிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மட்டுமல்ல எனது மஹப்பத் என்று பல இடங்களை வழிகாட்டிக்கிறாங்க. இது நடக்கிற நேரத்திலேயே இதை விட சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லித் தரவான்னு ரசூலுல்லாஹ் கேட்டுக்கிறான். ஹுதைபியால வச்சு இதை விட சிறந்த ஒன்றை சொல்லித் தரவா, எது, என்னை பின்பற்றுங்க நாங்க, என்னை பின்பற்றுங்கள் அப்படின்னா இதெல்லாம் ஓகே, அனுமதி தான், ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத்துக்கு ஆதாரம் தான். ஆனா ஒருவர் வந்து இதை மட்டும் செஞ்சுட்டு ரசூலுல்லாஹ்களை பின்பற்றாம விட்டாங்கன்னு வைங்களே, அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை என்றதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இன்னொரு செய்தி, இது ரசூலுல்லாஹ்களுக்கு மட்டும் உரியது, மற்றவர்களுக்கு இல்லை என்பதை அது காட்டுது. ஏன் அபூபக்கர்ட்ட போகல, உமர்ட்ட போகல, உஸ்மான்ட்ட போகல, அலிட்ட போகல? ஏன்னா இதை வச்சு என்ன செஞ்சிடறாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற நபி, ரசூலுல்லாஹ் நபி, அதே போல வலிமார்கள்ட்ட என்ன செய்யுது, இப்படி பரக்கத்தெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு அவர்கள் சாப்பிட்டு முடிச்ச கை கழுவி வச்சு தண்ணியை குடிக்கிறாங்க, அவர்களோட செருப்பை பாதுகாத்தா வச்சுக்கிறாங்க, அவங்களோட கைக்குட்டைகளை பாதுகாப்பாக வச்சுக்கிற, இப்படியெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பிழை. ஆனால் இன்றைக்குள்ள ஒரு பெரிய சோதனையான விஷயம் என்னன்னா, இது மாதிரி வரக்கூடிய ஃபுல் செட் ஹதீஸையும் தூக்குங்கட்டாங்க. இப்போ நான் சொன்னேனே, இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஹதீஸுக்கு மேலே வரும். இப்போ இப்போ முந்தி தான் தனித்தனியாக எடுக்கிறது, இப்போ செட்டாக எடுக்கிறது. விளங்கிட்டா? முந்தி தான் தனித்தனியாக. இது சம்பந்தமா எது வந்தாலும் அது பலகீனம் தான், குர்ஆனுக்கு முரண் தான். அது இஸ்னாதே நம்ம பார்க்க தேவையில்லை, கான்செப்ட் மட்டும்தான். அந்த இடத்துல கான்செப்ட் என்ன, அதை வச்சு அதை எடுத்துடுறது. அப்போ இது சம்பந்தமான டோட்டல் செய்தியும் எடுங்கன்ட்டாங்க, டோட்டல் செய்தியை எடுங்க அப்படின்ட்டு. சில ஹதீஸுகளில் அவங்களுக்கு இப்போ மறுத்து மறுத்து போய் முடியாமல் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இப்படி விளங்கினா சஹி, இப்படி விளங்கினா லைஃப். விளக்கத்துல சஹி லைஃப் பிரிக்குது. எப்படி? இப்படி விளங்கினால் சஹி, இப்படி விளங்கினால் லைஃப். காரணம் இந்த ஹுதைபியாவோட சம்பந்தப்பட்டு தான் இது வருது. எது இந்த அதான் மேல அப்படி போட்டுக்கினாங்க, இந்த தெச்சிலை தேர்த்து கொண்டார்கின்ற செய்தியெல்லாம் எதோட சம்பந்தப்பட்டு வருது? ஹுதைபியா. ஹுதைபியா மறுக்கேல்மா இயலாது. அதனால இப்படி விளங்கினா சஹி, இப்படி விளங்கினா தைஃப் அப்படி என்று விளக்கப்படுத்தி, எனவே இப்படி விளங்கலாம் அப்படி என்றான். இப்போ இப்படி விளங்கினா லைஃப், இப்படி விளங்கினா சஹி என்று அது ஒரு செய்தியை செய்தியை முடிவெடுத்த பிறகுதான் அதை சரியா விளங்குறதா தவறா விளங்குறான்னு தெரியும். இப்போ செய்தியை முடிவெடுக்கிறதே விளங்குறதுல தான் இருக்கின்றாங்க, செய்தியை முடிவெடுக்கிறதே விளங்குறதுல தான் இருக்கின்ற லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள வேண்டும்னா, எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களும், அதாவது இந்த கருத்தை சொல்ல வேண்டிய சகோதரர்களும் அதை அப்படி விட்டுட்டு ஓடுறது, அதை விட்டுட்டு அதை சொல்லாமல் இருக்கிறது. நான் கேட்குற சஹீஹ் என்று சொன்னால் அது குர்ஆன்ல வரக்கூடிய செய்தி என்றா, ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி என்றா, நம்ம எதுக்காக அதில் ஒரு பகுதியை விடணும்? எதுக்காக நம்ம ஒன்றில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லைன்னு பகிரங்கமாக சொல்ல வேண்டியதானே. எங்களுக்கு அது செய்திகள்லாம் என்ன செய்யலை, நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லணும். நம்பிக்கைன்னா சொல்லாமலும் மீந்துடுறது. ஏனென்றால் இன்றைக்கு இதை விமர்சிக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் எதை சுட்டி காட்டுறாங்கன்னா, சில அக்கீதா நூட்களை எடுத்து சுட்டி காட்டுறாங்க.
நம்ம அது நமது சகோதரர்களால் தொகுக்கப்பட்ட அகீதா நூட்களை எடுத்து காட்டுறாங்க. இப்படி உதவியால் நடந்தது அப்படின்னு ஏதாவது சப்ஜெக்ட் வர நேரத்தில் அதை ஃபுல்லாக மொழிபெயர்த்துட்டு இந்த டொபிக் எங்கே வருதோ அதை மொழிபெயர்க்கிறது இல்லை, டொட் டொட் போட்டுடுறது. இந்த டொபிக் எது வருதோ, எச்சிலை பூசிக்கொண்டார்கள் அப்படின்ற செய்தி எங்கே வருதோ அதில் டொட் டொட் போட்டுடுறது. அப்போ அர்த்தம் என்ன, புள்ளி புள்ளி வச்சா அது மொழி இருக்க ஹதீஸ் இருக்கு, அதை புகாரில் நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்றதும் தான் நம்ம விளக்கம் சொல்லாமல் தப்பிடுறதுன்னு தான். அது சந்தேகமே இல்லை. செய்தி ஒன்று வந்தால் நம்ம தைரியமாக அதை என்ன செய்யணும், சொல்லணும். அதை ரசூலுல்லாஹ் சம்பந்தப்பட்ட செய்தியாக இருந்தா உங்களுக்கு அதில் நம்பித்தான் நீங்கள் பேசுறீங்க சொல்லணும். நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிடணும். நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிடுவோம். ரெண்டுக்கு நடுவால் ஒரு போக்கு எங்களுக்கு தேவை அற்றது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உடல் பரக்கத்தான உடல் தான். அதான் அகீதா, அதுதான் எங்களது அகீதா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலுக்கு அவருடைய குணங்களுக்கும் வித்தியாசமான பண்புகளை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருந்தான், கொடுத்திருந்தான். அதுல சந்தேகமே கிடையாது. அதற்கு பல காரணங்கள் என்ன செய்யலாம், நம்ம புரிந்து கொள்ளலாம். இது நம்ம அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.